ஹலோ எஸ்டிடி ஃபேம், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடைச்சிச்சுங்க. ஸோ ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம், இந்த நருட்டோ சிப்புடன் பற்றி எதனா அப்டேட் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அது சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. ரெகுலராக வீடியோஸ் போட இதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணுறேன். என்ன மாதிரி கண்டென்ட் போடலாம் அப்படின்ட்டு மறக்காமல் நம்மளோட அன்பான ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நான் என்ன போடுறது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுங்க. சரி, ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ அதாவது இந்த ஃப்ரீ ஃபயரும் அந்த நருட்டோ கொலாபரேஷன் வருதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. நருட்டோ கொலாபரேஷன் ஜனவரி 10லேருந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது வந்ததுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் கூட ஆகல, அதுக்குள்ளேயே ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. நான் அப்பயே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட போன வீடியோலேயே. ஸோ அதாவது இந்த நருட்டோ கொலாபரேஷன் வருது இல்லையா ஃப்ரீ ஃபயரில், அதனால தான் மேக்ஸிமம் ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ அதனால் கரெக்டாக அந்த அப்டேட் வந்த மிக்கிரி எதனா அப்டேட் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் கொலாபரேஷன் கொண்டு வந்துட்டு ஒரு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு. சரி, ஓகே ப்ரோ, என்ன ப்ரோ அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னாக்கா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து டெலிகிராமை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதாவது ஒரு இமேஜ் லீக் ஆயிருக்கு மக்களே, நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்களேன். அதாவது Naruto Shippuden new show coming soon அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோனி ஏல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருன்னா நீங்கள் டிவியில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்க. இதை பார்த்தோன்னே நம்ம நருட்டோ வெறியர்ஸ், அதாவது நருட்டோ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. எப்பா அடி ஃபைனலாக எபிசோடை வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்களா அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சா, 1.5 மாதம் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாளாக அப்டேட் கூட கிடைக்காம இருந்தது. ஸோ இன்னைக்கு நியூ ஷோன்னு சொல்லிட்டு கம்மிங் சூன்னே சொல்லியிருக்காங்க சோனி ஏல. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே ப்ரோ, கம்மிங் சூன்னு போட்டிருக்காங்க, அப்போ எப்போ ப்ரோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க இல்லையா? அதாவது மேக்ஸிமம் இந்த ஹாலிடேஸ்லேயே வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பொங்கல் லீவ்லேயே டெலிகாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க தாங்க நினைக்கிறேன். அப்படியே இல்லை அப்படின்னாக்கா பொங்கல் கழிச்சு, ஸோ அதாவது ஒரு 20 அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் லீவ்லேயே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கம்மிங் சூன் போட்டதால தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. கம்மிங் சூன் போட மாட்டாங்க, 1 வீக் அந்த மாதிரி இருந்தால் தான் கம்மிங் சூன் போடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ப்ரோ, இப்போ தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எதனா தோணும் இல்லையா? அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஏன்னா கம்மிங் சூன் போட்டதால ஸோ மேக்ஸிமம் ஒரு 1 வீக் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேங்க. ஓகேவா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஏன்னா நிறைய வீடியோஸ் இதுக்கப்புறம் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். ஓகே மக்களே, இதுதான் வந்து இப்போ அப்டேட் கிடைச்சிருக்கு. நான் உடனே நம்ம ஃபேமிலிக்கு சொல்லணும் அப்படின்றதுனால தான் டக்குன்னு நான் வீடியோ ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த அப்டேட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட 4 வாட்டி சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி, ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங், டேக் கேர்.